இன்னைக்கு உதாரணமாக உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய தன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது தான் நீங்கள் ஒரு செயலை செய்வதற்கு உகந்த நிகழ்வாக இருக்கும். ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ உதாரணமாக பரணி நட்சத்திரம் உங்களுக்கு அட்சய நட்சத்திரமாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பரணி நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டங்கள் 4 வருஷம் 5 மாதம் 10 நாட்களுக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு செயலை செய்வதை, முக்கியமாக செய்வதை தவிர்க்க வேண்டும். இயல்பாக நம்ம எப்போதும் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்க வேலையே பண்ணலாம். ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு மீட்டிங் போடுறோம், ஒரு முக்கிய முடிவுகளை பேசி உறுதி செய்கின்றோம், இல்லை திருமணத்திற்காக வரன் பார்க்க போகிறோம், இந்த பரணி நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரக்கூடாதுங்க. இந்த ஆப்ரேஷன் குழந்தை பிறப்புக்கு நீங்கள் நாள் குறிக்கும் போதும் இந்த ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் வரக்கூடிய நாளாக இருந்தால் கட்டாயம் அந்த நாளை தவிர்த்து கொள்வது நல்லது. இதுக்கு இன்னொரு ரீசன் என்ன தெரியுமா? சூரியனுடைய நாள் அப்படிங்கிறதே உஷ்ணமானது. பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது அதனுடைய தன்மை என்ன? வெந்நீர் அல்லது சுடுதண்ணி அல்லது எரியிற அடுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டு உஷ்ணங்களும் சேரும்போது அங்கே பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த நாட்களில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது வாழ்க்கையில போராடிக்கிட்டே இருக்கும், அதீதமான பிரச்சனைகளை அது சந்திக்கும் அப்படின்னு சொல்லலாம்.